திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் என்பது மதுரை அருகே அமைந்துள்ள ஒரு பிரம்மாண்டமான தொன்மை வாய்ந்த முருகன் திருத்தலம். இது முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதன்மையானதாக கருதப்படுகிறது. இந்த கோயில் ஒரு பெரிய பாறை மலையில் அமைந்துள்ளது. பாறைகளை வெட்டி கட்டப்பட்ட இந்த கோயில் தமிழ்நாட்டின் சிற்பக்கலை பாரம்பரியத்தை சாட்சியாக கொண்டுள்ளது. இங்கு முருகப்பெருமான் தேவசேனையை திருமணம் செய்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. அதனால் இது திருமண வாழ்வுக்கு ஆசைப்படும் பலர் இங்கு வந்து வழிபடுகிறார்கள். இக்கோயிலில் முருகன் சந்நிதி தெற்கே நோக்கி இருப்பதும் மிகவும் அபூர்வமானது. கோயிலின் உள்ளமைப்பும் அதில் காணப்படும் கல்வெட்டுகளும் வரலாற்று சம்பந்தப்பட்ட சித்திரங்களும் மிகவும் சிறப்பானவை. ஸ்கந்த சஷ்டி, தைப்பூசம், வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம் போன்ற முக்கிய நாள்களில் கோயில் பக்தர்களால் நிரம்பி வழிகிறது.